இன்றைக்கி வந்து கனாக்கா ஃபோன் பண்ணியிருந்தாங்க ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி.
சரி சரி.
உங்களை கேட்டாங்க, நீங்கள் கடைக்கு போனதா வெளியே போனதா, ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுவாங்கன்னு சொல்லியிருக்குங்க.
ஆ சரி. ஆ ஆ
அப்புறம் கொஞ்சம் ஏன்னா ரொம்ப டல்லாக பேசுனாங்க.
ஆ
என்னன்னு மேட்ரு தெரியல. பாட்டு வந்து இந்த பாட்டு சொ பா பாடினாங்க, கண்ணிலே நீதற்கு காலம் எல்லாம் அளவுக்கு. எதனா பாட்டு சொல்லுங்க பார்க்கலாம். அது
கண்ணிலே நீர் எதற்கு, காலமெல்லாம் அழுவதற்கு, நெஞ்சிலே நினைவதற்கு, வஞ்சகரை மறப்பதற்கு.
காலமெல்லாம் அழுவதற்கு நெஞ்சிலே நினைவிதற்கு வஞ்சகரை நினைப்ப வஞ்சகரை மத மறப்பதற்கு. யாரோ வஞ்சகம் பண்ணிட்டாங்களாட்டிருக்கு, தெரியல.
ஆமாம்,
ஏதோ ஒரு சொத்து பத்தில் ஏதோ அந்த மாதிரி நடந்துருச்சாட்டிருக்கு.
அது அந்த அம்மாவுக்கு அடிக்கடி நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
அது சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. அப்புறம் அன்னைக்கு நடந்த நிகழ்ச்சி எப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னால் தான் எனக்கு தெரிஞ்சு, ஒரு மாதத்துக்கு முன்னால் ஒரு சொன்னாங்க, ஒரு அந்த ஆஸ்பத்திரிக்கு வந்து ஒன்றரை லட்சம் செலவாகுன்னாங்க.
அந்த ஆஸ்பத்திரி செலவு கொடுத்தது தானே, அது யாரும் கொடுக்க மாட்டாங்கம்மா. அதெல்லாம் பெரிய
இருதய நோய் வந்து இருதயத்தில் வந்து ஆப்ரேஷன் பண்ணோன்ட்டாங்க.
அது அது
அவங்க பாவம் வசதி இல்லாதவங்க அந்த அண்ணா. அந்த அண்ணாவுக்கு உடனே வந்து, அண்ணா நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் தர்றேன், ஏன் உங்கள் உயிர் எனக்கு முக்கியம் அப்படின்ட்டு வளையலும் செயினும் கையில் போட்டிருந்தது ஒன்றரை லட்சம் தேறிச்சாமா. யாரும் இந்த மாதிரி பண்ணுவாங்களே இந்த காலத்தில், நினச்சி பாருங்கள். அந்த அக்கா பண்ணியிருக்காங்க.
அதெல்லாம் அதை நான் ஒன்றும் சொல்ல முடியும்.
ரொம்ப பெரிய விஷயம் இல்லை.
அதெல்லாம் பெரிய விஷயம்.
நம்ம சொ நானே கொடுக்க மாட்டேன், நம்ம குழந்தைகளே கொடுக்க மாட்டாங்க, நம்மளுக்கே தரமாட்டாங்க. ஒரு பச்சை தண்ணி யாருக்காவது கொடுக்க, டீ கொடுக்கணுன்னாலும் கூட அத்தனை வந்து இது பண்ணுறாங்க.
தெரியல, அந்த மாதிரி நல்ல மனுஷன் தான் பாவம். நம்ம என்ன சொல்ல முடியும்?
அதே ரோட்டில் வயசானவங்க போனாலும் அந்த அம்மா, எங்கள் பையன் சொல்லியிருக்க ஒரு டைமு, வயசானவங்க கையை பிடிச்சி உட்கார வச்சு டீ காபி வாங்கி கொடுக்கறது, ஒரு பத்து இருபது கையில் கொடுக்கறது, இந்த மாதிரி அந்த அம்மாட்ட பெரும்போக்கு இருந்திருக்குது. இருந்தாலும் இது ரொம்ப மிகப்பெரிய விஷயமல்ல. இந்த மாதிரி இந்த காலத்தில் இருக்கிறது பெரிய விஷயமல்ல. ஆனால் அவங்களுக்கு வந்து இப்போ வந்து நம்ம ஒரு காயம் பட்டுடுச்சுன்னா என்ன பண்ணுவோம்? ஒரு காயம் பட்டுடுச்சுன்னா என்ன பண்ணுவோம்? மருந்து போடுவோம், தொடச்சிட்டு. நம்மளால் முடியலன்னா ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். ஆனால் அவங்க வந்து எதுவும் அவங்க போட்டு அந்த மனசுக்குள்ளே இருக்கிறத அவங்கள என்னென்னு தெரியல, அப்படி காயம் ஆகிருக்குது. மனசுக்குள்ளே வந்து அப்படி காயம் இருக்கும்போது
அது நம்ம அந்த அம்மா பர்சனலாக எதையுமே கேட்க முடியாது.
அது வந்து சோகமாக இருக்காங்க, என்னென்னு தெரியல.
நம்ம கேட்கறோன்னா அது அது அப்புறம் நம்ம நம்மளோட பேசுறது அப்புறம் ஏமா இப்படின்னு சொல்லி கேட்க முடியாது. சரி பேசுதா, சரி கவலைதா, ஏதோ இந்த மாதிரி இப்போ ரெண்டு பாட்டுகளை கண்ணதாசன் பாட்டுகளை கேட்டுட்டு காலத்தை ஓட்ட சொல்லு.
நான் என்ன என்னன்னு தெரியல. அதனால் இந்த மாதிரி பாட்டு எனக்கு மெசேஜ் அனுப்பிகிட்டே இருக்குது. அப்புறம் அது என்னமோ சோகமாக இருக்குது. நம்ம என்ன சொல்கிறது? நீங்கள் அதனால் வந்ததுன்னா நீங்கள் ஒரு நிமிஷம் பேசிடுங்க, கூப்பிட்டு பேசிடுங்க.
நான் தான் வந்து ஒரு வாரத்துக்கு எங்கள் வீட்டில் இருன்னு சொல்கிறேன், கூ ஒரு பத்து தடவை கூப்பிட்ருப்பேன், வர மாட்டேங்குது.
ஆனால் இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு அக்காவை நான் வந்து பார்க்கவே முடியாது.
அதுக்கு என்ன பண்ணுறது? நான் என்ன பண்ணுறது?
ஏன்னா உனக்கு என்ன கஷ்டமே அப்படின்னு தான் கேட்கு. என்னை என்னை எனக்கே கேட்டுனா உனக்கு என்ன கஷ்டம், உனக்கு ஏதாவது பிரச்சனைனா சொல்லு, நான் ஏதோ ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க.
நான் அதனால தான் இப்போ கூப்பிட்றதே விட்டுட்டு ஏதோ பேசுதா பேசிட்டு போகட்டும்.
எனக்கு ஒன்றும் இல்லைங்கனாலும் இருந்தாலும் ஏன் ஒரு நேரம் டல்லாக பேசினாலும் ஏன் உனக்கு என்ன கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அவங்களுக்கு இப்போ என்னென்னு தெரியல.
அது என்னன்னே புரியல. அதனால வந்து அவங்க வீட்டில் ம் அதுதான் என்னென்னு தெரியல.
அம்மா, அந்த அம்மா நான் கேட்டாலும் சொல்ல மாட்டேங்குது, வான்னு சொன்னாலும் வரமாட்டேங்குது. நான் என்ன பண்ணுறது? நான் பே நான் நான் பேசுகிறேன், பேசுகிறேன், அப்புறம் உனக்கு இன்னும் சொல்கிறது கேளு.
அதனால் ஒரு பத்து நிமிஷம் பேசிடுங்க. இந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க.
நான் நான் பேசுகிறேன்னு வையே, இன்னொரு பத்து நிமிஷம் பொறுத்து ஒரு சந்தோஷமான பாட்டை போட்டு உனக்கு போட்டு விடு, அப்புறம் சரின்னு போக, அவ்வளோதான். இது எதுக்கு?
அதான் அந்த மாதிரி ஆறுதலாக ஒரு ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட ஒரு கஷ்டத்தை சொன்னால் நம்ம அதை போய் அடுத்தவங்ககிட்ட சொல்லி சிரிக்கக்கூடாது.
இது அப்படித்தான்.
கொஞ்சம் ஆறுதலாக சொல்லி நம்ம மனசுக்கு வந்து சந்தோஷமாக அவங்கள கா காயத்தை வந்து மருந்து போட்டு இது பண்ணுற மாதிரி அவங்களுக்கு மனசு வந்து தேறுற மாதிரி ஏதோ இருக்கும். கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசினா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும், அந்த மாதிரி நினைக்கிறாங்க.
நான் இப்போ பேசுகிற மாதிரி இல்லை, நான் நாளைக்கு பேசிக்கிறேன்.
சரி, நாளைக்கு பேசிடுங்க, ஏதோ ஒரு நேரம் கூப்பிட்டு பேசிடுங்க.
நான் நாளை நாளைக்கு பேசிக்கிறேன்.
அந்த மாதிரி யாராவது கஷ்டம்னு சொல்லி ஒரு மனசுக்குள்ளே இருக்கிற கஷ்டத்தை சொன்னால் அவங்க நம்ம ஒருத்தர் ஆறுதலாக சொல்லி நல்லது செய்யணும். அதை விட்டுட்டு அதை போய் அவங்களுக்கு அத்தனை கஷ்டம் எப்படி கஷ்டம்னு அப்படின்னு நம்ம சிரிக்கக்கூடாது. நம்மளுக்கு கஷ்டம் வரலாம். அதைத்தான் நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.